அப்போ அவர் கப்பல் விட்டது என்னன்னா போட்டி வணிகம் வெள்ளைக்காரனுக்கு எதிராக. அதே போல் அதை எப்படி கொண்டு வரணும்னா, இங்கே தொழிற்சாலைகள் நடத்துகிறாங்க வெள்ளைக்காரர்கள், வந்து தொழில் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளார வேலை பார்க்குறாரு. குறிப்பாக தூத்துக்குடியிலேருந்து கோரல் ஆலை, இன்னைக்கு மதுரா கோட்ஸ் அப்படின்னு பேர் மாதிரி இருக்குல்ல, அது அது வெள்ளைக்காரங்களோட கம்பெனி. அந்த கம்பெனியில் தொழிலாளர் ரைட்ஸே எதுவுமே கிடையாது. குழந்தைகளெல்லாம், அதை சிறுவர்களையும் வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. வார விடுமுறை கிடையாது, வேலை நேரம் ரொம்ப அதிகம், தவறு செய்தால் பிரம்படியெல்லாம் வச்சுருந்துருக்குறாங்க வெள்ளைக்காரர்கள் அந்த கம்பெனியில். அப்போ அங்கே போய் தொழிற்சங்கம் கட்டுறாரு. அப்போ நீங்கள் வெறுமனே வெள்ளைக்காரருக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு வெளியில் போகாமல் தொழிற்சங்கம் ரீதியாக வெள்ளைக்காரனை எதிர்ப்பது அப்படிங்கிற வியூகத்தை எனக்கு தெரிஞ்சு வஉசி தான் பண்ணுறாரு. அப்போ அந்த தொழிற்சங்கத்தில் போய் தொழிலாளர்களுக்கு எதிரான இந்த வெள்ளைக்காரனோட நடவடிக்கை என்ன, பாதிக்கப்படுற மக்களின் சார்பாக நின்னா தான் நீங்கள் அதிகாரத்தை எதிர்த்து போராட முடியும். அப்போ வெள்ளைக்காரனுக்கு எதிரான போராட்டத்தை எங்கேருந்து எடுக்கிறாருன்னா தொழிற்சங்கம், பாதிக்கப்படுற மக்களின் குரலாக நிற்கிறாங்க தொழிற்சங்கத்தில். அப்போது கோரல் மில்லில் ஒரு தொழில் சங்கத்தின் சார்பாக கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து சுப்பிரமணிய சிவா வஉசியும் பேசுகிறாங்க. சுப்பிரமணிய சிவா முதல்ல பேசுகிறாரு, தொழிலாளர்களை முடமாக்குவதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று அவர்களின் சொத்துக்களை சூறையாடுவது, இரண்டாவது வேலை நிறுத்தம் செய்வது அப்படின்னு அவர் பேசி முடிக்கிறாரு. கடைசியாக பேசுகிறார், இறுதி சொற்பொழிவு வஉசி பேசுகிறாரு. தொழிலாளர்களை தொழிலாளர்களின் ஒரு போராட்டத்தில் ரெண்டு வடிவம் இருக்குது. முதல் வடிவம் சொத்தை சூறையாடுவது, முதலாளிகளின் சொத்தை சூறையாடுவது. ரெண்டாவது வேலை நிறுத்தம். ரெண்டாவது போராட்டம் வேணாம், நம்ம மொதல் போராட்டத்தை செய்வோம்னு தொழிலாளர்களை முதலாளிகளின் கம் எதிராக போராட்டத்துக்கு எதிராக தூண்டி என்ன பண்ணுறாரு, தொழிலாளர்கள் மிக தீவிரமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அடிச்சு உடைக்கிறாங்க தொழிற்சாலையவே. திகு திகுன்னு அந்த போராட்டம் பயங்கரமாக பத்தி எரிஞ்ச போது வெள்ளைக்காரங்களால் அதை வந்து அடக்க முடியல. அப்படி தொழிலாளர் கொண்டு ஒரு போர்க்குணத்தோடு மிகப்பெரிய போராட்டமாக வெடிச்ச உடனே வேற வழி இல்லாமல் நிர்வாகம் பணிந்து வேலை நேரத்தை குறைக்குது, வார விடுமுறையை கொடுக்குது, இந்த தண்டனை கடுமையான தண்டனையை மாற்றுது அப்படின்னு அதை கொண்டு வந்து இறக்குறாரு பார்த்தீங்களா. இதுதான் வஉசி. அப்போ அப்பாவியா யாரு, சுப்பிரமணிய சிவா தான் அப்பாவியா பேசியிருக்கிறாரு. இவர் போர்க்குணம் கொண்டவர், அவர் அரசியல் கொண்ட அரசியலில் அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தவராக வஉசி இருந்திருக்கிறார்.